எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாலோட பூண்டு சேர்த்து குடிக்கிறதுனால நமக்கு என்ன பயன்கள், பூண்டு பால் குடிக்கிறதுனால நமக்கு என்ன பலன்கள் மட்டும்தான் சொல்ல போகிறேன். பூண்டை பாலோடு சேர்த்து குடிக்கலாம். இதனால் உடலுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். இந்த பால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் குடிக்கலாம். இந்த பால் மிகவும் சுவையானதாக இருக்கும். உங்களுக்கு திடீர்னு சளி மற்றும் காய்ச்சல் வந்துச்சுன்னா அப்போது பூண்டு சேர்த்து பாலை குடிங்க. இதனால் பூண்டில் உள்ள கலவைகள் சளி மற்றும் காய்ச்சல்ல இருந்து உடனடி விடுதலை கிடைக்கும். உங்கள் முகத்துல வந்து முகப்பரு அதிகமாக இருந்துச்சுன்னா பூண்டு கலந்த பாலை முகத்துல தடவுவதோடு அவற்றை குடிச்சிட்டு வந்தாலும் பருக்கள் வருவதை முழுமையா தடுக்கலாம். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் பூண்டு பாலை குடிச்சிங்கனாக்கா தாய்ப்பாலின் சுரப்பு அதிகரிக்கும். அதிலும் பிரசவம் முடிஞ்ச பின்னாடி பூண்டு பாலை குடிச்சிட்டு வந்தீங்கனாக்கா குழந்தைக்கு தினமும் போதிய அளவு தாய்ப்பால் கிடைக்கும். மேலும் உடலில் உள்ள தேவையில்லாத கொழுப்பை கரைக்கும். செரிமான பிரச்சனை இருப்பவங்களும் பூண்டு பாலை குடிக்கலாம். ஏன்னாக்கா பூண்டு உணவை செரிக்கும் செரிமான திரவத்தை தூண்டி உணவுகள் எளிதில் செரிமானமாக உதவும். பூண்டு கலந்த பாலை குடிப்பதன் மூலம் வயிற்றில் வளரும் புழுக்களையும் அழிக்கலாம். இதற்கு இந்த பாலை காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பூண்டு பாலை ரெகுலராக தொடர்ந்து குடிங்க. வாயு போன்ற பிரச்சனைகளிலிருந்து நீங்களும் விடுபடலாம். ஓகேங்களா? மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.